கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் மீது வைத்திருக்கின்ற விசுவாசம், பக்தி, அன்பு எவ்வளவாக இருக்கிறது? ஜீவனுக்காக தேவனை மறுதலிக்க வேண்டும் என்று எண்ணம் வருகிறதா? இல்லையேல் சந்தோஷம் உலகத்தின் அற்ப காரியங்களுக்காக இயேசுவை விட்டு ஓட வேண்டும் என்று எண்ணம் உங்களுக்குள்ளே எழும்புகிறதா என்ன? வேதத்திலே பாருங்கள், ஜீவனை விட ஜீவனை கொடுத்தவர் தான் முக்கியம் என்று நின்றார்கள் மூன்று வாலிபர்கள். தானியேல் புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரத்தில் நாம் தியானிக்கின்ற பொழுது மூன்று வாலிபர்களுடைய நிலைமையை நீங்கள் யோசித்து பார்த்தால் அவர்களுக்கு முன்பதாக வைக்கப்பட்டது ஒன்றுதான். ஜீவன் வேண்டுமென்றால் நிறுத்தின சிலையை வணங்குங்கள், இல்லை என்றால் அக்கினி சூளைக்கு தான் நீங்கள் இரையாக மாற்றப்படுவீர்கள் என்று அவர்கள் நினைத்திருந்தால், ஒரு முறை தானே இந்த சிலையை வணங்கிவிட்டு போனால் நம்முடைய ஜீவன் காப்பாற்றப்படும், இந்த அக்கினிக்கு நம்ம இரையாக வேண்டாம், அதற்கப்புறம் நம்ம விருப்பம் போல வாழ்ந்துக்கலாம்னு அவங்க நினைத்திருக்கலாம் இல்லையா? ஆனா அவங்களுடைய இருதயத்தை பாருங்க, அவங்களுடைய விசுவாசத்தை பாருங்க, தைரியத்தை பாருங்க, பக்தியை பாருங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நிறுத்தின சிலைக்கு நாங்க பணிய போவது இல்லை. எங்களை விடுவிக்காமற் போனாலும் எங்களுடைய தேவனை தவிர நாங்கள் யாரையுமே வணங்க போவதும் இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர், தப்புவிக்காவிட்டாலும் அவருக்கு தான் நாங்க உண்மையா இருப்போமே தவிர உங்களுடைய இந்த கட்டளைக்கெல்லாம் நாங்க பார்த்து பயப்பட போறது இல்லைன்னு சொல்லிட்டு தைரியமா பக்தியில உறுதியா விசுவாசத்துல நிலைத்திருக்கிறாங்க மூன்று வாலிபர்களும். என்ன நடந்தது? தூக்கி போட்டாங்க அக்கினி சூளையில. கர்த்தர் கொண்டு வந்தார் ஜீவனோடு. ஜீவனை விட ஜீவனை கொடுத்தவர் முக்கியம் என்று நினைத்தபடியினாலும், மனிதர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருக்காக நின்றபடியினாலும் என் தேவன் அவர்களை கனப்படுத்தினதையும் மேலே உயர நிறுத்தினதையும் நான் பார்க்க முடியும். எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நீங்க வேலை செய்கிற சக ஊழியர்கள், பணியாளர்கள் உங்ககிட்ட ஏதோ ஒரு பாவத்தை செய்கிறதற்கு கட்டாயப்படுத்துறாங்க. நாங்க எல்லாம் இதை தான் பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்க எல்லாம் இதை பார்க்கிறோம், நாங்க எல்லாம் இதை செய்யறோம், இதுல என்ன தப்பு இருக்கு, நீயும் ஒரு முறை பண்ணி தான் பாரு, வேதத்துல இதெல்லாம் நமக்கு சொல்லி இருக்கிறதா, இதுல எல்லாம் ஒரு சந்தோஷம் இருக்கு, இதெல்லாம் நீ இப்ப அனுபவிக்காம கிடைக்கிற டைம் இதெல்லாம் அனுபவிக்கணும் இல்லையா, அதெல்லாம் நமக்கு அதுக்கப்புறம் கிடைக்காது, ஒரு முறை தானே பண்ணி பாரு, ஒரு முறை தானே அங்க வந்து பாரு, ஒரு முறை தானே இதை சாப்பிட்டு பாரு என்று சொல்லி பாவத்தையும் தேவன் வெறுக்கின்ற காரியங்களையும் நம்மளை செய்ய வைப்பதற்கு பல மனிதர்கள் மூலம், அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் மூலம், அன்பு காட்டுகின்றவர்கள் மூலம் நம்மை கட்டாயப்படுத்தி தேவனுக்கு விரோதமான செயலை செய்ய வைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ளே தேவனை குறித்த விசுவாசமும் கர்த்தரை குறித்த பக்தி வைராக்கியமும் அன்பும் மிகவும் ஆழமாக இருந்தால், அது உண்மையானதாக இருந்தால், எப்பேற்பட்டவர்கள் வந்து கட்டாயப்படுத்தினாலும் அதற்கு உங்களுடைய இருதயம் நிச்சயமாகவே சாய்ந்து போகாது.
நீங்கள் அங்கும் இங்கும் நிலையற்றவர்களாக இருந்தால் மட்டும்தான் மனிதர்களுடைய வார்த்தைகளை கேட்டு நீங்கள் சாய்ந்து போவீர்கள். அந்த மூன்று வாலிபர்கள் நினைத்திருந்தால் ஏன் ஒருவராவது பிசகி போயிருக்கலாம், ஜீவன் தாண்டா முக்கியம், நீங்க எப்படியும் போங்கன்னு சொல்லிட்டானா எவ்வளவு உறுதியா இருந்தாங்க பாத்தீங்களா? அக்னியை கண்ணு முன்னால பார்த்த அப்புறம் கூட கர்த்தரை விட்டு விலகி போகல. அதே போன்று நம்முடைய இருதயம் இன்றைக்கு நிற்கிறதாங்க. எந்த சூழ்நிலையிலும் தேவனுக்கு விருப்பமற்ற ஒன்றை நான் செய்ய மாட்டேன், அவருடைய பிள்ளை நான், அவர் என்னை காப்பாற்றுவார், அவர் என்னை உயர்த்துவார், அவர் என்னை விடுவிப்பார், அவர் என்னை சுகமாக்குவார், அவர் என்னை ஆசிர்வதிப்பார், அவர் எனக்கானவைகளை பார்த்து கொள்ளுவார், நான் அவருக்காக நிற்கின்ற பொழுது அவர் எனக்கானவைகளை செய்து முடிப்பார் என்று சொல்லுகின்ற ஒரு உறுதியும் ஒரு நம்பிக்கையும் ஒரு விசுவாசம் ஒரு பக்தியும் இருந்திருந்தால் இன்றைக்கு நண்பர்கள் அழைத்த உடனே பாவத்தின் வழிகளிலே சென்றிருக்க மாட்டீர்களே. இன்றைக்கு மனிதர்கள் கட்டாயப்படுத்தின உடனே அதனை நீங்கள் செய்ய துணிந்திருக்க மாட்டீர்களே. ஏன் உங்களுடைய இருதயம் அப்படி போனது? ஏன் உங்களுடைய பாதைகள் மாறி போனது? ஏன் உங்களுடைய சிந்தைகள் இன்றைக்கு உடைக்கப்பட்ட கண்ணாடியை போல இன்றைக்கு ஒரு உருவமே அற்றதை போல மாறிவிட்டதன் காரணம் என்ன? நமக்குள்ளே பக்தி வைராக்கியம் சரியாக இல்லையே. தேவனுக்குள் இருக்கின்ற விசுவாசம் ஆழமான அன்பும் அப்படிப்பட்டதாக இல்லையே. சற்று நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தேவன் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். பிள்ளைகளே, நம்ம இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிற பொழுது சொல்லுவாங்க, ஒரு தடவை தான் நீ ட்ரை பண்ணிப்பாரு, தப்பே இல்லை, நாங்க இந்த கேமை டெய்லி விளையாடிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸா இருக்கு, எங்களுக்கு டைம் போறதே தெரியல, நீயும் ட்ரை பண்ணி பாரு, உனக்கு டைம் பாஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. கேட்ட உடனே பண்ண வேண்டும் என்கின்ற மனம் வருகிறதா? இல்லை, இதுக்கெல்லாம் நான் அடிக்ட் ஆக மாட்டேன், எனக்கு வேதம் படிக்கணும், கர்த்தருக்கு பிரியமா வாழணும், அவர் எனக்கு கொடுத்திருக்கின்ற வாழ்க்கையில நான் தேவனுக்கு சாட்சியாக நிற்கணும், நீங்க மாறுங்க என்று சொல்லிட்டு சொல்லுகிற வார்த்தை உங்களுக்குள் எழும்புகிறதா? இல்லையே, என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்கல்ல, ஒரு தடவை தானே ட்ரை பண்ணி பார்க்கணும்னு எண்ணம் வருகிறதா? அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வானது நம்ம தேவன் ஒருவருக்கு அடிமையாக இருக்க வேண்டுமே தவிர மனுஷர்கள் தேவனுடைய கட்டளைகளுக்கு மாறாக எந்த செயல்களை செய்வதற்கு நம்மை ஒப்புவிக்க முடிவு எடுத்தாலும், அப்பேற்பட்ட வழிகளை கண்களுக்கு முன்பதாக நிறுத்தி செய் என்று சொன்னாலும் ஒரு நாளும் நீங்கள் அதற்கு பயந்தும் சரி அதற்கு இணங்கியும் சரி போகாதபடிக்கு நீங்கள் கர்த்தருக்குள் உறுதியோடும் விசுவாசத்தோடும் தைரியத்தோடும் இருந்தீர்களே ஆனால் அப்பேற்பட்ட ஜனங்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களுக்கு துணையாக நின்று அவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. எனவே நண்பர்களுக்காகவோ குடும்பத்தினர்களுக்காகவோ அன்பு பாராட்டுகின்றவர்களுக்காகவோ அதிகாரத்தில் இருக்கின்றவர்களுக்காகவோ எப்பொழுதுமே தவறான ஒன்றை உங்களுக்குள் உட்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்தால் உங்கள் இருதயத்தை தயவாக அதன் மேல் சாய பண்ணாதபடிக்கு உறுதியா இருங்க. எந்த நிலைமையிலும் உறுதியா இருங்க. அது எப்பேற்பட்ட ஒரு தேவையற்ற சந்தோஷத்தை கொடுக்கிறது போல உங்க கண்களுக்கு தெரிந்தாலும் தயவாக அதற்குள்ளே உங்க கால்களை போடாதபடிக்கு உறுதியா இருங்க. அந்த வாலிபர்களை போல நீங்க கர்த்தருக்காக நின்றால் அவர் உங்களுக்காக நிற்பார், கடைசி மட்டும் நடத்துவார். யார் துணை இல்லைனாலும் அவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, நீர் எங்கள் மீது வைத்த அன்பு மாறாததும் மறையாததும் நிலையானதுமாக இருக்கிறதப்பா. ஆனால் இன்றைக்கு நாங்கள் பல நேரங்களிலே சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலும் சரி, மனிதர்களுடைய வார்த்தைகளை கேட்டும் சரி, கட்டாயப்படுத்துகின்றார்கள், சொல்லுகின்றார்கள் என்பதற்காக தேவன் விரும்பாத ஒன்றையும் உம்முடைய கட்டளைகளுக்கு ஆண்டவரே மாறான ஒன்றையும் நாங்கள் செய்வதற்கு துணிந்து போகின்றோம். எங்கள் குற்றங்களை நாங்கள் உணர்கின்றோம் அப்பா. நாங்களும் அந்த வாலிபர்களைப் போல யார் சொன்னாலும் தேவனுக்கு கட்டளைகளுக்கு விரோதமான ஒன்றை ஒரு நாளும் நாங்கள் செய்ய மாட்டோம். எங்கள் ஜீவனுக்காக தேவனை மறுதலிக்க மாட்டோம் அப்பா. ஜீவனை கொடுத்தவர் நீரே எங்களுக்கு முக்கியம் என்று சொல்லி கடைசி மட்டும் நாங்கள் உமக்கு உண்மையாக பக்தி வைராக்கியமாக விசுவாசமாக உமக்குள் நிலைத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.